முன்னாடி முன்னாடி ஒருத்தன் போயிட்டு இருக்கான். வண்டி இங்கே வேலைக்கு கீழே ஓட்டிக்கிட்டு வா. அதான் கிளம்பியாச்சு. பாருங்க, தூண்டி எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு வேட்டை தான். ஆள் ரமேஷ் இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்கான். அங்கே ஒருத்தன் முன்னாடி ஒருத்தன் போனான், அவனே இன்னைக்கு ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். பார்ப்போம். இவங்கெல்லாம் இவங்க ஃபோனில் பேசுறது மட்டும் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க, இல்லை பிடிக்கிறது அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. நான் போயிட்டு மீன் பிடிச்சி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், வந்தாச்சு. மேட்டூர் டேம் தண்ணி ஃபுல்லாக இறங்கி கீழே போயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து ஆறாள் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். ஆறாள் பிடிக்கிற கிணறும் வந்தாச்சு பக்கத்தில். இங்கே பாருங்கள், இந்த கிணத்துல தான் ஆறாள் பிடிக்க போகிறோம். இந்த கிணத்துல நிறைய ஆறாள் இருக்குன்னா நான் வேலைக்கு போகிறோன்னு கூப்பிட்டுட்டு வந்துக்கிறேன் அன்றைக்கி. பார்க்கலாம் இந்த கிணத்துல ஆறாள் இப்போ இருக்குதா இல்லையா, இல்லை பிடிக்கிறோமா இல்லையான்னு. ரெண்டு வேட்டைக்காரன் பாருங்க, இங்கே ஒருத்தன் போகிறான். இவன் பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணுவான், அவனும் நல்லா பிடிப்பான். நம்ம ஆள் இவன் இவன் ஏதோ ஆட்டி ஒன்று அவாச்சி ஒன்று பிடிப்பான். ஒரு கோணிச்சு வேறு தூக்கிட்டு வந்துட்டான். பார்க்கலாம் வாங்க இவங்களோட பர்ஃபார்மன்ஸை.
வாடா இங்க வாடா. உனக்கு
கேட்டால் ஆறாள் தலையை காட்டுது வாழை காட்டுதுன்னு இருக்கிறான், கூட்டிகிட்டு வந்துடான்.
ஆ
அதனால் இவங்க என்ன என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண பார்க்கலாம். இன்னைக்கு போடுறாங்க என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க.
பாரு, அது பைப் சந்து தெரியுதா?
ம் இப்போ இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க.
ஆறல் தெரியுது உனக்கு?
அதுக்குள்ளே ஆறாள்ன்ற மாதிரி பார்த்தோன்னே
அந்த பாரு, அந்த மூக்கு முன்னு பாரு, உள்ள பாரு.
நானும் பார்க்குறேன் எங்கே இருக்குன்னு தெரியல.
சந்து மொதல் உனக்கு தெரியுதா இல்லையா? இந்த அந்த தூண்டி
அதுதான் பாருங்க, மண்புழு கோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பார்ப்போம் ஆறாள் பிடிக்கிறாங்க. யார் ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். என் மச்சான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறேன். இவன் தான் ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். என்ன மச்சான் அதுக்குள்ளே எடுத்துட்டேன்? அதான் உன் நெஞ்சு வலிக்குதுன்றான் பால். அதுக்குள்ளே வந்தவொடனே இங்கே இருந்தாலும் அவனை தூக்கிட்டு போக முடியாதா?
டேய், நான் கீழே விட்றேன்.
கிடைக்கலையா? அது
நெத்தியில் அடிச்சானே தெரியும்.
இல்லை. ஆ அவள் தான் என் மச்சான் பிடிக்க ஆரம்பிக்கிறான். அவள் தான் இவனும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி. ஆறாள் கடிக்குதுன்றான். பிடிக்குதா? உண்டு உண்டு வேட்டை உண்டு இன்றைக்கி. மக்களே பாருங்கள், உங்களுக்கு நான் ஆறாள் காட்ட போகிறேன். கூப்பிட்டு வந்தாலும் அங்கே உக்காந்துக்கிறான். ஏடா நெஞ்சலிக்குதா? தண்ணி கிண்ணி குடிச்சு படுத்து அங்கே படு. போகும்போது கொண்டு போகிறோம்.
சிரிக்க வைக்காதடா, நல்றாடே, சிரிக்க முடியல.
நான் மீன் பிடிக்கிறேன்னா இல்லையா? அதான் மாதிரி.
போயிரு போயிரா டே.
ஏ இல்லை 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 இலுமிச்சு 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 இலுமிச்சு. ஆ கருப்பி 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 எழுத்துட்டான் எங்கள் மச்சான். வேறு வந்ததுக்கு ஒரு ஒரே ஒரு மீன் பிடிச்சிக்கிறான். பள்ளம் ரெடி ஆகிட்டான். கருப்பி. ஓகே மச்சி, ஓகே மச்சி, ஓகே மச்சி. பல்லா ஆறாள் பிடிக்கிறேன்னு பார்த்துக்கா. வந்தோடனே மச்சான் பிடிச்சிவிட்டான்.
வெளியே போகலாம்னா போகலாமாங்க. ரோடு பாரு, போகிறது இருந்தாலும் போகலாம்.
சொராக்கு போடு, சொராக்கு போடு பல்லா.
போகலான்றான். இல்லை அங்கே எடுக்குது.
எங்கே?
அங்கே நாங்கள் போனோம், அங்கே தான் ஒன்றரை கிலோ பிடிச்சோம்.
ம்
பார்த்தா அங்கே போகலாமான்னு பார்த்தோம். யாரும் ஒன்று பிடிச்சிட்டான்.
ம் அப்புறம் மாற்றிட்டோம், வேறு இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் வந்து ஆறாள் எடுக்கலை. வேலை மச்சான் வரான்.
பிடிக்கிட்டு ஓடுதுன்னு
எங்கள் ஊர் வெள்ளைக்காட்டுக்கு வந்திருக்கோம். வெள்ளைக்காட்டு
இதையும் போகணும்டா. அந்த மாதிரி ரூட், இந்த மாதிரி ரூட்லாம் வந்து எங்களால் மட்டும்தான் ஓட்ட முடியும்.
இதான் மேட்டூர் டேமு. மேட்டூர் டேமுக்கு வந்திருக்கான். பாரு ரோடு எவ்வளோ கண்டி அன்கண்டிஷனு. ஆனால் இருந்தால் அவனை நம்பி உக்காந்து போயிட்டுருக்கேன். போன வாரம் இந்த மாதிரி கிணத்துல பிடிச்சாங்களாமா, அதனால் இங்கே தான் பிடிச்சி ஆகணும் அப்படின்னு கூப்பிட்டு வந்துக்கிறான் ரமேஷ். இந்த மாதிரி பிளானிங் மாதிரி பிளானிங் போட்டு என்ன டேய் தண்ணியில் விடு மீனை. ரமேஷ் இந்த தூண்டிடுமா? கொத்துது கொத்துதுன்றீங்க, மீன் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. வந்துட்டு வந்துச்சா மச்சான் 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 போடு போடு, இழு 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 இழு, அவ்வளோதான் மாதிரி போடு. வெளிப்பி இழுத்து விட்டான். இவன் தான் எங்கே வேணாலும் பிடிக்கிறான், பள்ளமாக பிடிக்கிறானா பாரு. வாங்கி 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 கோத்துவிடு.
நானும் சொல்லிட்டு
ம்
அதர்றேன்.
அது வந்து ரெண்டு ரெண்டு இழுத்து விட்டான்.
காரோட எல்லாம்
இன்றைக்கி ஏதோ மீன் உழுவுற மாதிரி தெரியல. பாருங்க, அங்கே அங்கே போகலாம் இங்கே போகலான்னு கூட்டிகிட்டே தான் சுற்றுறாங்களே, ஒரு மீனும் பிடிக்க மாட்டேங்கிறாங்க.
அப்பெல்லாம் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியாது.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு திரும்பவும் மீன் பிடிக்கலான்னு பழைய இடத்துக்கே போயிட்டுருக்கோம்.
கரிநாள் மீன்
இங்கே இன்றைக்கி என்னமே மீன் உழுவலை. நம்ம ஆளுங்க பண்ணுற வேலை பிடிக்குது. அவன் வேற வலைக்கு போகிறத விட்டுட்டு தூண்டிக்கு வந்தான். இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் சரியாகவே இல்லை. அவனால எனக்கு ரெண்டு மீன் பிடிச்சான். பல்ல ஒன்று கூட பிடிக்கல இன்னைக்கு.
ஏ அவனுக்கு அடிச்சிச்சு.
உனக்கு தான் கடிச்சேன். லாஸ்ட்டாக பழசு பழைய கிணத்துக்கே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு எங்கே பிடிச்சோமோ அங்கேயே வந்துட்டோம். அங்கேயும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்ப்போம், கிடைக்கலாம் கிளம்பிட வேண்டியதான். திருப்பி நாளைக்கு வந்து மச்சான் என்ன கடிக்குதா? ஆ இல்லை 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 டக்குன்னு இல்லை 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 போடு. ஆ பிடிச்சி விட்டான் பாரு. ஆள் திருப்பி ஒரு கருப்பி மச்சானுக்கு தான் இன்றைக்கி நே நேரம் உச்சத்தில் இருக்குது மச்சான்.
ம்
என்ன மச்சான் கொத்துதா? ம் சரி அடி போகலாம். மீன் கிடைக்குமான்னு போ. வந்துடுச்சா? போடு தகிடு. உனக்கு என்ன கருப்பியவே கிடைக்குது?
மீன் ஒன்று வேலை செய்யலைங்க.
ஏ விட்றாத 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 விட்றாத. ம் மச்சான் நீங்கள் நாலு கருப்பி பிடிச்சிவிட்டா. போடு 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 திரும்ப போடு. மச்சான் கிடைச்சிதா? இரு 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 போடு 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 திரும்ப வா. ஏ போடு போடு வெளுத்து தள்ளு, தட்டி தள்ளு.
அடிச்சேன்னா அப்படி
போடு. ஏ போகிற போகிற போகிற. ஆ நீ அவன் இருந்தால் பள்ளம் ஓடி போயிட்டான். ரெண்டு பேரும் தண்ணி ஊற்ற வந்தாங்க. பாரு எந்த தண்டிக்குதுன்னு. இவ்வளோ பெரிய புழு இருந்தால் எந்த மீன் மாட்டோம். இந்த மாதிரி புழுவே நான் இப்போ தான் பார்க்குறேன்.
இரு இரு அது நிறைய கொத்து வர அந்த பாயிண்ட் வரும்.
ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு போயிரு, அதே அப்படியே எடுத்துகிட்டு போயிரு.
அப்படியே தொங்கு வாய்
ஆறாள் பிடிக்க ரெடி பண்ணிட்டாங்க. ஆறாள் பிடிக்கலாம் நாங்கள் பார்க்கலாம். இவங்க எங்களுக்குமே ஆறாள் மாட்டல, அவங்கள மாட்டுமான்னு பார்க்கலாம். ஹெவி பர்ஃபார்மன்ஸில் இருக்கிறாங்க. இதா ஆ
எடுத்துச்சேன்னா நானே பிடிச்சிருவேன்.
ஆறாள் பிடிக்கிற இப்போ ஹெவி பர்ஃபார்மன்ஸில் இருப்பாங்க. பிடிக்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ம் ஆ போடு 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 மச்சி, போடு மச்சி, போடு மச்சி, போடு. வெளுப்பியா போடு.
மீனா
இப்போ குட்டி மீன். ஆறல் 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 போடு போடு தகிடு போடு தகிடு ஆறல் போடு. மச்சான் இன்னைக்கு வேட்டை ரெடியாக அடிக்கிறான். போடு மச்சி. அத்து போச்சா நரம்ப போடு. அடிச்சு விட்டான் ஆறாள் இன்னைக்கு ஆடி. ஆறாள் அப்போ வந்து பிடிச்சி பிடிச்சி ஆறாள் கிடைக்கல. இவ்வளோ எங்கள் மச்சான் அடிச்சுட்டான். தூக்கு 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 அங்கே போடு ஆறாள். மச்சான் ஒரே சிரிப்பு மயமாக தாங்கிறா. முழுங்கிடுச்சா தூண்டியா? அது இழுத்துட்டு போய்க்குதே.
என்னன்னா வந்து நம்ப மாட்டியா?
அது நல்லா முழுங்கல மச்சான், மேலே வந்து இழுத்து விட்டேன். ஒரு ஒரு மீன் திருப்பி தி வாங்கி திரும்புறதுலேயே பிடிச்சி விட்டேன் மச்சி. இப்படி தான் மச்சான் ஆறாள் எடுக்குது ஃபஸ்ட்டில். வந்து அஜித் வந்து ஆறாள் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தூண்டி பிடிச்சிட்டு ஒரு ஆள் அந்த சந்துக்குள்ளே க குச்சி ஓட்டி புழு வச்சுருக்காப்புல. பார்ப்போம் மீன் மாட்டுமா மாட்டாதானே. ரொம்ப ஆர்வமாகறாப்புல அஜித் இப்படி அந்த மீனை பிடிக்கிறதுக்கு. கட்டி போடுறான். வருதா வருதா அப்போ ஆறாள் ஆறாள் ரைட்டா கருப்பியா? ஓடு ஆறாள் மாதிரி இருந்துச்சு வந்துச்சே. மீன் கிணத்துல பூரா கருப்பியாகவே கிடைக்குது. ஆறாள் மாதிரி கருப்பு வந்து ஆறாள் பிடிக்கிறதுக்காண்டி இந்த பைப்பு ஓட்டை பார்க்குற ஆளுக்கு மட்டும் ஒரு அந்த ஆறாள் மட்டும் மாட்டினா ஒரு கே ஒரு கேஜிக்கு மேலேயே வரும். அவ்வளோ பெருசு தலை மட்டுமே வெளியே நீட்டிருக்கு. சரி கிளம்பிட்டோம். மீன் வந்ததுக்கு இவ்வளோ தான் பிடிச்சோம். ஒரு ஆறாள் ஜிலேபி. ரமேஷ் கிளம்பிட்டான், நாங்கள் மட்டும் போகிறோம். வண்டி ஒழுங்கா ஓட்டி அதை விட்டு கிளம்பி வச்சுக்கோம். இன்றைக்கி வேட்டை முடிஞ்சிருக்கு. எவ்வளோ மீன் பிடிச்சோம் என்ன ஏதுன்னு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க.